ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, ஏன் இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? நானும் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. என்னை கைவிட்டு விடாதே அப்பா, என்னை விட்டு விலகி விடாதே என்றெல்லாம் என்னிடம் நீ கேட்கும் பொழுது என் மனம் வலிக்கிறது பிள்ளையே. நான் உன்னை விட்டு எங்கே செல்ல முடியும்? உனக்கு எப்படி என்னை தவிர வேறு யாரும் கதி இல்லையோ, அதே போன்றுதான் என் பிள்ளைகளை தவிர உறவென்று சொல்லிக்கொள்ள எனக்கும் யாரும் இல்லை. என் பிள்ளைகளை கவனிப்பதை விட வேறு என்ன வேலை எனக்கு? ஆனால் நீ ஏன் உன்னையே ஏளனமாக கருதுகிறாய்? நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உனக்கே உன் திறமை மேல் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது? நீ புத்திசாலி, நீ திறமைசாலி. உன்னால் முடியாது என்ற செயல் இங்கு எதுவுமே இல்லை. நீ நினைத்தால், நீ மனம் வைத்தால் எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ இந்த சிவனின் அனுகிரகம் பெற்ற என் பிள்ளை. பிறகு ஏன் அப்பா என்னை சுற்றி எதிர்மறையான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று கேட்கிறாயல்லவா? என் பிள்ளையே, உனக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நான் நிகழ்த்துகிறேன். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை சுட்டி காட்டியுள்ளேன். பணம் என்பது வெறும் காகிதம் மட்டுமே, அதுதான் உயர்வை தருகிறது என்று நினைப்பவர்களிடமிருந்து நீ விலகியே இரு. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்தும் பொறாமைப்படக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை நீ புரிந்து கொள்ளும் பொருட்டே இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டு விட்டன. இப்போது நீ எல்லோரையும் புரிந்து கொள்ளும் தன்மையை பெற்று கொண்டாய். ஆனாலும் நீ இன்னும் காயப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றாய். அன்பு கொண்ட உள்ளம் அப்படிதான் பிள்ளையே, காயப்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த அன்பான உள்ளத்திற்கு யாரையும் காயப்படுத்த தெரியாது.
ஆனால் நீ காயப்படுவதும் ஒரு விதமான நன்மைக்கே. உன்னை அதிகமாக காயப்படுத்தின விஷயம் எதுவோ அதுதான் உன் வாழ்வில் சிறந்த பாடத்தை உனக்கு கற்றுத்தரும். உன்னுடன் பழகியவர்களிடம் இருக்கும் மாற்றங்களை கண்டு ஆச்சரியப்படுகிறாய். சில நேரங்களில் அழுதும் விடுகிறாய். நீ எதிர்பாராத மாற்றங்களை அவர்களிடம் நீ காணும் போதெல்லாம் அதிகமாக காயப்பட்டும் வருகிறாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் உன்னை பலமிழக்க செய்யாது. புரிந்து நடந்து கொள், விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.